தமிழ் சினிமாவினுடைய முன்னணி காமெடி நடிகர்கள்ல ஒருவராக வலம் வந்தவர் தான் நடிகர் போண்டாமணி அவர்கள். அவர் நேற்று இரவு காலமாகிட்டாரு அப்படின்ற செய்தியை கேட்டதுமே திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்லாம தற்பொழுது அவருடைய உடலுக்கு நிறைய திரைப்பிரபலங்கள் அஞ்சலி செலுத்திட்டும் வராங்க. அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா நடிகர் செந்தில் அவர்களும் நடிகர் முத்துக்காளை அவர்களும் கானா பாடகரான கானா பாலா அவர்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவருடன் நடித்த நிறைய நடிகர்கள் தொடர்ந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டும் வராங்க. அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய குடும்பத்தாருக்கு ரூபாய் ஒரு லட்சம் நிதி உதவி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு தகவல் தான் இப்போ பெரிதளவுல பேசப்பட்டுட்டும் இருக்கு. என்னன்னா நடிகர் மீசை ராஜேந்திரன் இவர் தான் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய சார்பாக போண்டாமணி அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியை கொடுத்திருக்காரு. நேரில் சென்று அஞ்சலி செலுத்திய பிறகு மீசை ராஜேந்திரன் அவர்கள் இந்த நிதி உதவியை கொடுத்திருக்காரு. இது பெரிதளவு இப்போ சோசியல் மீடியால பேசப்பட்டுட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ நடிகர் போண்டாமணி அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நிறையவே கஷ்டத்துல இருப்பாங்க. இந்த நேரத்துல நிறைய முன்னணி நடிகர்கள் கண்டிப்பா உதவணும் அப்படின்ற மாதிரியும் தொடர்ந்து சோசியல் மீடியால ரசிகர்கள் சார்பாக ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க.